ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். கிருஷ்ணனுக்காக நோன்பு வச்சு விரதம் இருந்து பயங்கரமாக பூஜை பண்ணி கொண்டாடுறாங்க ராகவ் வீட்டில். அங்கே வர்றாங்க அபி. அபியை பற்றி எல்லாருமே சந்தோஷமாக பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க பாட்டி முத கொண்டு. அபிக்கு எல்லாமே பழக்க வழக்கங்கள் நல்லா தெரியும், நம்ம வீட்டுக்கு லாவண்யாவுக்கு அவள் தான் சொல்லி கொடுக்குறா அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா அபி உனக்கு கிருஷ்ணரை பற்றி உனக்கு எல்லா பருவமும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஓ எனக்கு தெரியுமே, காதலை பற்றி தெரியுமா உனக்கு அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு காதல் பருவம் சொல்லவா, விளையாட்டு பருவம் சொல்லவா, இல்லை ஒரு ஞானோதயம் பண்ணாங்களே அந்த இதை பற்றி சொல்லவா, எந்த பருவம் பற்றி சொல்லணும் அப்படிங்கிறாங்க அபி. ஓ அப்படியா உனக்கு எல்லாமே தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு காதல் பருவத்தை பற்றி சொல்லுமா அப்படிங்கிறாங்க. காதல் பருவத்தை பற்றி ஒன்றொன்னா எடுத்து சொல்கிறாங்க அபி. அழகா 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 விளக்கமாக எல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு என்ன அபி எப்படி சூப்பராக சொல்றியே அப்படிங்கிறாங்க. ஆ எனக்கு எல்லாம் தெரியும். அப்போ உனக்கு அனுபவம் எதுவும் இருக்கா காதலை பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அப்போலாம் எனக்கு இல்லைப்பா, எனக்கு இந்த காதலை பற்றியே சுத்தமாக பிடிக்காது. எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே எங்கள் ஊரில் எல்லா கோயிலில் பஜனையில் பாடி கேள்விப்பட்டிருக்கேன், எல்லா கதைகள் சொல்லியிருக்காங்க, அதை பற்றி எனக்கு தெரியும், அதனால தான் நான் இதை பற்றி தெளிவாக சொன்னேன் அப்படிங்கிறாங்க அபி. உடனே பாட்டி சந்தோஷமா இந்த பொண்ணு எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா அப்படின்னு பயிர் பெருமையாக பாராட்டுறாங்க. அதை பார்த்துட்டு ஆ சூப்பர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாராட்டுறாங்க. ஆனால் ஆகாஷ் அம்மா அப்பா மட்டும் செம்ம டென்ஷனில் இருக்கிறாங்க. இந்த பொண்ணு வீட்டுக்கு வர்றதே பிடிக்கல, இவளை பேச விட்டு பாட விட்டு ரசித்து பார்க்குறாங்களே அம்மா அப்படிங்கிறாங்க ராகவ சித்தப்பா. ஐயா ராகவ் ஆனால் அபியை ரசித்து அப்படியே ருசிச்சு பார்க்குறான்னு சொல்லலாம். எவ்வளோ அழகாக பேசுகிறாளே வைக்கிறாளே அப்படின்னுட்டு லாவண்யா வந்து சொல்கிறாங்க. சரிப்பா உனக்கு லவ்வை பற்றி தெரியாது, ஆனால் எனக்கு எனக்கு லவ்வை பற்றி நல்லா தெரியும், என் ராகவை பற்றியும் தெரியும், என் மேலே அவர் எவ்வளோ லவ்வாக இருக்காருன்னு அப்படின்ட்டு ராகவ்கிட்ட போய் நிற்கிறாங்க லாவண்யா. அடுத்து வந்து சரி வாங்க எல்லாம் ஸ்வீட் சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அபி செஞ்சு வச்சிருக்கா அப்படின்னு வேகமாக எடுக்கிறாங்க. ஐயையோ அபி ஸ்வீட் செஞ்சிருக்கியா, அதில் ஸ்வீட்டில் இனிப்பு போட்டிருப்ப, ஆனால் வேண்டாம் அவர் வந்து இனிப்பு திங்கக்கூடாது, அவருக்கு சுகர் ஆகாது அப்படிங்கிறாங்க ராகவுக்கு. உடனே லாவண்யா அப்போ சொன்னோடனே, நீ ஏன் லாவண்யா பயப்படுற, அதெல்லாம் அபி வந்து ராகவுக்காண்டி தனியாக செஞ்சிருக்கா ஸ்பெஷலாக, அதில் இனிப்பு போடவே இல்லை. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அப்போ நம்மளுக்கெல்லாம் நமக்கு அவள் தனியாக செஞ்சிருக்கா பாரேன் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக செஞ்சிருக்க காமிக்கிறாங்க. இப்படி இவ்வளோ அழகாக சமைக்க தெரியுது அப்படின்னு மனசுக்குள்ள லாவண்யா நினச்சிக்கிறாங்க. எடுத்து சாப்பிட்டு பார்க்குறாங்க ராகவ். சாப்பிட்டுட்டு ஆ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கே, இனிப்பு போடாமலே எப்படி இவ்வளோ அழகாக ஸ்வீட்டு செஞ்சுருக்காளே அப்படின்னு சொல்லி ரசித்து பேசுகிறாங்க ராகவ். அதை பார்த்து அபி thank you தேங்க்யூங்கிற மாதிரி சூப்பராக சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. லாவண்யா செம்ம கண்டாகிறாங்க. என்ன இவ எல்லா விதத்துலையும் பாராட்ட தட்டிக்கிட்டு போகிறாளே அப்படின்னு வெறுப்பாக வருது அபி மேலே. ஆமாம் இந்த பொண்ணு வந்து எல்லார் வீட்டுக்கு போனாலும் சந்தோஷமா இருப்பா, நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இப்பேற்பட்ட பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நான் ஆசைப்படுறேன், எங்கே ஆண்டவன் வந்து விதிச்சு வச்சிருக்கிறான், நமக்கு நினச்சது மாதிரியே நடக்குது அப்படின்னு அப்படின்னு வந்த மாதிரி சொல்கிறாங்க பாட்டி. அதை பார்க்குறாங்க ராகவ். அப்போ லாவண்யாவை பாட்டிக்கு பிடிக்கலையா, இந்த அபியத்தான் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. என்ன நடக்கட்டுமோ நடக்கட்டும், நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க ராகவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.